நண்பர்களே, ரொம்ப நாள் ஆச்சு லெட்ரு படித்து லெட்ரு வீடியோ போட முடியல. என்னென்னாச்சுன்னா பல இடத்துக்கு ஷூட்டிங் போகிறோம் பார்த்தீங்களா, அதனால் வந்து வீடியோ போட முடியல. இப்போ லெட்டரை கொண்டு வந்துட்டேன். முதல்ல ஒரு பாட்டு படிச்சிடும். நீ இந்த பாட்டு படிக்கும், இந்த பாட்டு நல்ல பாட்டு.
ஊ சொல்றியா?
ஐயோ நல்ல ஞாபகம் வச்சுட்டு வந்தேன் பாட்டு. சரி, நம்மள லெட்டரை எடுக்கேன். லெட்ரு நிறைய கொண்டு வந்திருக்கேன். பேரில் போவான், இவ்வளோ லெட்டர் கொண்டு வந்திருக்கா. படிக்கிறது நாலு அப்படி தான் படிக்க முடியும். ஆனால் அவ்வளோ இது எழுதியிருக்காங்க பார்த்துருங்க. நான் கொஞ்சமாக படிக்க பாருங்க.
சூப்பராக இருக்குங்க.
ஆ ஆமாம்,
தும் தகா
ஆ இது என்ன இருக்கு? இது தனியாக இருக்கு.
குப்பை சாரணது
குப்பை சாரம் இல்லை, வெட்டின குப்பை. என்ன பாருங்க, குப்பையை அனுப்பியிருக்கு.
அதான்
வெட்டின குப்பை கிப்பை அவங்க கிட்ட என்ன கிடந்தா நம்மளுக்கு தான் வரும்.
அல் கொய்தா
அட்டையில் போட்டிருக்கு.
ஜிபி முத்து போலீஸ் ஏதோ போட்டிருக்கு ப்ரோ.
மழையில நனைஞ்சிடக்கூடாதுன்னு போட்டிருக்கீங்க.
தலைப்பு செய்திகள். என்னது என்ன இது நோட்டா போட்டுக்க நீ?
நோட் போட்டிருக்கு.
இதை எதை படிக்கணும் முதல்ல படிக்கணும்?
இதை படிங்க, சிறுசு படிங்க.
இதையா இதையா இதையா?
ம் இதான் படிங்க,
ஆ, இதான் படிக்கணும். வணக்கம் தலைவரே, எனக்கு கேள்வி கேள்விகளுக்கு பதில் சொல்லுங்கள். என்ன என்றால் மறைக்கி என்ன என்றால் இருபத்தி மூணு சென்னை இருபத்தி மூணு.
ஒன்றும் தெரியல.
என் மனைவி ஊர் திருச்சி. என் மனைவி ஊர் திருச்சி. என் மகன் ஊர் மதுரை. மனைவி ஊர் திருச்சி, மகன் மதுரையா?
அதாவது உங்க மனைவி ஊர் திருச்சி, இவரு மகன் ஊர் வந்து என்ன சொன்னாரு?
சரி,
மதுரை.
மதுரை மதுரை போட்டிருக்காரு.
மதுரை.
அப்ப அவருக்கு மதுரையா இருக்கும்.
அப்போ அவருக்கு மதுரையா இருக்கும்.
மதுரை இருக்குமா? மூன்று பேருக்கும் எப்படி சேர் சேர்ந்தோம்? இதற்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள். தலைப்பு செய்திகள். ஜிபி முத்து போலீஸ் தேடுகிறது. எங்க ஜிபி முத்தை போலீஸ் தேடுகிறது? ஜிபி முத்தை விசாரணைக்கு செய்ய வேண்டும். ஏன் நான் ஒண்ணுமே பண்ணல, என் பாட்டு வீடியோ தானே போடுறேன்.
விசாரணைக்கு செய்ய
நீங்க என்னது நீங்க போடுற லெட்டரை வந்து நான் படிச்சு சொல்றேன்.
பண்ணது பூரா கேடு, ஒன்றும் பண்ணலையா? பண்ணது பூரா கேடு தான் பண்றீங்க.
இது காரணம் நீங்க தான் முதல்ல அக்யூஸ்ட் பாத்துருங்க. ஆமா, ஜிபி முத்து ஜிபி இக்கு இழுக்கு வர வேண்டும், இழுத்து வர வேண்டும். என்ன இழுத்து வரணுமா? ஆ, அப்புறம் என்னது அசி அசினி என்னது விசாரணைக்கு பிறகு அவரை
விசாரணைக்கு தான் அசினி
விசாரணைக்கு பிறகு அவரை சுக்கு துண்டாக கொடுத்து
சுக்கு நூறாக
சுக்குநூறாக
சுக்கு தண்டனை
தூக்கு தண்டனை.
தூக்கு தண்டனை.
தூக்கு தண்டனையா?
ம்
ஏ பேஜில போவான். ஒரு லெட்டர் படிச்சு காமெடி வீடியோ எனக்கு தூக்கு தண்டனையா? ஆ பண்ணி பயிலுலா தூக்கு தண்டனை கொடுக்க வேண்டும். அப்படி சட்டத்துக்கு ஒத்து வரவில்லை என்றால் அவரை தனி வைக்கிறதுக்கு என்னது தனியாக வைக்கவும்.
வைக்கோல்
திருப்பி திருப்பி திருப்பூர் என்ன என்னது
திருப்பி திருப்புக.
திருப்புக பார்க்கணுமா? ரட்டை எப்படி அடிச்சுக்காம பாருங்க. ஆ, இந்த கடிதத்தை படித்த உடனே உங்களுக்கு தலைவர் வலிக்கு, தலைவர் வலிக்கியா?
வலிக்கும் தலைவருக்கு வலி.
தலைவருக்கு வலிக்கும். இதற்கு இதற்கு எல்லாமே என்ன காரணம் நான் சொல்கிறேன். அனைவரும் திட்டு திட்டு பேசுகிறோம். திட்டு திட்டு பேசுகிறோமா? என்னது படி ஒழுங்க படி.
இந்த கடிதத்தை படித்தவுடன் உங்களுக்கு தலை வலிக்கும்.
ஆ
இதற்கு எல்லா எல்லாம் என்னை என்ன காரணம் நான் சொல்கிறேன்.
ஆ
அனைவரும் திட்டி திட்டி பேசுகிறார்கள். அனைவரும் திட்டி திட்டி பேசுறதுனால உங்களுக்கு தலை வலிக்குதான். வலிக்கா?
அப்போ நீங்கள் இப்படி போ, உன் மனைவிக்கு திருச்செந்தூரா, மனைவிக்கு திருச்சியா, என் மகனுக்கு மதுரையா, மூன்று பேரும் எப்படி சேர்ந்தோம் என்று நீ
திருச்சி
இது படிக்கிட்டா?
கூறுங்கள்.
இது படிக்கிட்டா?
அது ஏன் படிக்க? அது சும்மரி வேண்டாம்,
மாட்டிக்குவீங்க.
சும்மரி. இந்த குப்பையெல்லாம் அனுப்பிவிட்டா இது இதை வச்சு மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும்.